என்ன செய்ய போகிறோன்னா, நிறைய ஐஸ் தண்ணி குடிக்கிறோம் இல்லையா? ஐஸ் தண்ணி குடிக்கிறதுனால யாரெல்லாம் சீக்கிரம் சாகணும்னு நினச்சிங்கன்னா நல்லா குடிங்க. யாரெல்லாம் உயிரோடு நல்லா வாழணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஐஸத்தை முடிஞ்சால் குறைச்சிருங்க, விட்டுருங்க. ஏன் அப்படின்னா இப்போ நம்ம வந்து நாசி குறை மீ குறையெல்லாம் சாப்பிட்றோமா இல்லையா? நாசிலிமாலாம் கொடுக்குறாங்களா இல்லையா? இது சாதாரண பிளைன் வாட்டர் சாப்பிட்டோன்னா என்ன செய்கிறோம்? தண்ணி குடிக்கிறோமா இல்லையா? தண்ணியில் வந்து ஒரு 2 கரண்டி எண்ணெய் சேர்த்தா என்ன ஆகுது? மிதக்கிட்டு மேலே வருதா இல்லையா? ஸோ யாரெல்லாம் சாப்பிட்டு சோறு சாப்பிட்டுட்டு எண்ணெயை சம்பாலாம் சாப்பிட்டுட்டு வெறும் பச்சை தண்ணி குடிக்கிறாங்களோ அவங்களுக்கு கொழுப்பு தங்கும். ஏன் தங்கம்?
கொழுப்பு.
கொழுப்பு கண்டிப்பாக தங்கும். அப்போ என்ன செய்யலாம் அப்படின்னா, பச்சை இது சாப்பிட்ட பிறகு சுடு தண்ணியில் குடித்தா நல்லது. எப்படி அப்படின்றத இப்போ காட்டுறேன் பாரு. நல்லா நிற்கிதா?
ஆ.
இப்போ அதை கலக்கிறேன் பாரு. சுடு தண்ணி குடிக்கும் போது என்ன ஆகும்னா, இந்த தண்ணியும் எண்ணெயும் ஒன்றா கலந்து போயிடும்.
ஒன்று.
ஆனால் பச்சை தண்ணியில் இருக்கக்கூடிய எண்ணெய் அப்படியே மேலே மிதக்கிட்டே தான் இருக்கும். புரியுதா? இப்போ ஐஸ் கட்டி குடிக்கிறவங்களுக்கு என்ன ஆகுதுன்னா, ஐஸ் தண்ணி ஐஸ் கட்டி குடிக்கிறாங்கல்ல, நல்லா ஐஸ் போட்டு குடிக்கிறாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் அந்த கண் பார்வை குறையிறது, மூளை மங்கி போகிறது, கக்கா ஒழுங்காக வராமல் போகிறது, அக்கான்னு கத்தும் போது சத்தம் வர்றது, இதெல்லாம் பிரச்சனை அதிகம். சமைக்கும் போது மீன் கறி சைவம் அசைவம் எல்லாத்துக்கும் போகிறாங்களே என்ன நாசலிமா சாப்பிட்றோமா இல்லையா? பாரு, இதை கலக்கும் போது என்ன ஆகும் பாரு. இப்போ நம்ம நாசலிமா சாப்பிட்டுட்டு இல்லை ஜூஸ்லாம் கொடுப்பாங்க, சில பேர் விருந்துக்கு போவோம், ஜூஸ்லாம் கொடுத்தா என்ன ஆகும்? ஒரு உடனே பார்த்து என்ன பேர் என்ன ஆகுது? கொலஸ்ட்ரால் ஆயிருதா? யாருக்கெல்லாம் அந்த மாதிரி கொலஸ்ட்ரால் வருதோ, என்ன தங்கிருதோ, முகம்லாம் கருப்பு கருப்பாக ஆகும். இந்த ஒரு பையன் நம்ம அதை பார்த்தனே, இதோ வேணாம் அவன் எங்கே அவன் இதோ, அதெல்லாம் என்ன பொருள்? நல்லா சம்பால் வச்சு நல்லா கட்டுனா அப்படி தான் வரும், சொறி பிடிச்சி போயிடும். இப்போ இந்த மாதிரி ஐஸ் வாட்டர் குடிக்கும் போது சாப்பிட்டுட்டு ஐஸ் வாட்டர்லாம் குடிக்கக்கூடாது. யாரெல்லாம் வந்து முடி சீக்கிரம் கொட்டி போயிடணுமோ ஐஸ் குடிக்கலாம். யாருக்கெல்லாம் முடி அழகா வேணுமோ ஐஸை விட்டுறணும். புரியுதா? ஐஸ் குடிக்கிறது கெடுதலா நல்லதா? வேற எவ்வளோ கெடுதல். இங்க யாரு வந்து அறிவாளினா நான் சொன்னா புரியும். யாரு அறிவாளி? கை தூக்குங்க.